sankara TV நேயர்களுக்கு வணக்கம். kandhaney kadambaney என்று கந்த கடவுளை அழைப்போம். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, சேவலும் மயிலும் போற்றி, அன்னான் திருக்கைவேல் போற்றி போற்றி. முருகப்பெருமானை வணங்குகிற அதே நேரத்தில் அருணகிரிநாதர் நம்முடைய நினைவுக்கு வருகிறார் இல்லையா? அருணகிரிநாதர் முருகப்பெருமானால் ஆளப்பட்டவர். திருவண்ணாமலை கோபுரத்தின் மீது ஏறி நின்ற அருணகிரிநாதரை தடுத்தாட்கொண்டு சும்மா இரு என்று உபதேசம் கொடுத்து அதை தொடர்ந்து பல்வேறு வகைகளில் திருப்புகழை பாடும்படியாகவும் முருகப்பெருமான் செய்தார். அந்த முருகப்பெருமானுடைய அருள் அருணகிரிநாதருக்கு பரிபூரணமாக இருந்தது. எனவேதான் திருப்புகழ் மாத்திரம் அல்லாமல் முருகப்பெருமானை பற்றி பல்வேறு விருத்தங்களையும் வகுப்பு நூல்களையும் அனுபூதியையும் அருணகிரிநாதர் பாடினார். கந்தர் அனுபூதி அவர் பாடியது. அதுவும் கூட சாதாரணமாக இருக்கிற மனித உடலோடு இல்லாமல் கிளி தேகத்தோடு அவர் கந்தர் அனுபூதியை பாடினார் என்று சொல்லுவார்கள். அனுபூதி என்றால் என்ன? அணு என்கிற சொல்லுக்கு பக்கத்தில், அருகில், நெருக்கமாக என்கிற பொருள்கள் உண்டு. பூதி என்றால் அதுவாக ஆதல். பஞ்சபூதங்கள் என்று சொல்கிறோமே, காற்று காற்றாக இருக்கிறது என்பதை காட்டுவதற்குத்தான் காற்று பஞ்சபூதங்களில் ஒன்று என்று குறிப்பிடுகிறோம். பூதி என்றால் அதுவாகவே ஆகிவிடுதல், எதுவாக அது இருக்க வேண்டுமோ அதுவாக ஆகிவிடுதல். அனுபூதி என்றால் இந்த ஜீவன் இறைவனோடு சேர்ந்து இறைவனாகவே ஆகக்கூடிய தன்மை, அதாவது ஆன்மாவாக ஆகக்கூடிய தன்மை, அதைத்தான் அனுபூதி என்று குறிப்பிடுகிறோம். அனுபூதி என்பது ஆனந்த அனுபவம்.
கடவுளை தரிசிப்பதும் கடவுளோடு சேர்ந்து கொள்வதும் அந்த கடவுளின் அருளை அனுபவமாக பெறுவதும் ஆனந்தம்தானே. அந்த ஆனந்த அனுபவம்தான் அனுபூதி என்பது. தன்னுடைய ஆனந்த அனுபவத்தை அருணகிரிநாதர் பாடிக் கொடுத்தார். அப்படி பாடிக் கொடுத்த அந்த நூலுக்குத்தான் கந்தர் அனுபூதி என்கிற பெயர் இருக்கிறது. கந்தர் அனுபூதியின் பாடல்களைத்தான் நாம் ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். கந்தர் அனுபூதியை தொடங்கும் போதே அதற்கு ஒரு காப்பு பாடல் பாடுகிறார். அந்த காப்பு பாடல் யாரை நினைத்து இருக்கும் தெரியாதா என்ன? யார் எந்த செயலை தொடங்கினாலும் முழு முதல் கடவுளாக இருக்கிற விநாயக பெருமானை வணங்கித்தானே தொழுவது வழக்கம். அப்படி விநாயக பெருமானை வழிபடுகிறார், தொழுகிறார். இதிலே கூட இரண்டு விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று, வணக்கத்திற்குரிய கடவுள் என்கிற அந்த சங்கதி. இன்னொன்று, ஏற்புடை கடவுள் என்கிற நிலை. இவர் யாரை பாடப்போகிறார்? முருகப்பெருமானை பாடப்போகிறார். ஆனால் முருகப்பெருமானை பாடுவதற்கு முன்னால் அந்த முருகனுடைய சகோதரனிடத்திலேயே இதை நான் சரியாக பாட வேண்டும், இது சிறக்க வேண்டும், அதற்கு நீதான் உதவி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம் என்பதுதான் இந்த காப்பு பாடல். அருணகிரிநாதர் என்றாலேயே சில வார்த்தைகள் வேக வேகமாக ஓடும். சில வார்த்தைகள் என்ன என்று புரிவதற்குள்ளாக அடுத்த வார்த்தை வந்துவிடும். அப்படித்தான் இந்த பாடலும் இருக்கிறது. சொல்லித்தான் பார்க்கலாமே. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக. நெஞ்சம் புரிகிறது, அது என்ன கனகல்லு? கனகல். கனகல் என்றால் கடினமாக இருக்கிற கல் என்று பொருள். நம்முடைய உள்ளம் கடினமாக இருக்கிறது. கடவுளை வணங்கும் போது என்ன ஆக வேண்டும் தெரியுமா? அப்படியே மனமெல்லாம் உருகி போக வேண்டும். மனம் உருகி போய், உணர்வுகளெல்லாம் உருகி போய் அந்த கடவுள் சன்னிதானத்தில் நிற்கும் போது மொத்தமாக உள்ளம் உருகி சேர்ந்திருக்க வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி. மாணிக்கவாசக பெருமான் பாடுவாரே, அழுதால் உன்னை பெறலாமே. எப்போது அழுகை வரும்? மனம் உருகி நெஞ்சம் உருகி இருக்கும் போது அழுகை வரும். ஆனால் சில நேரங்களில் பார்க்கிறோம், நம்மை போன்றவர்கள், சராசரியாக இருப்பவர்கள் கடவுள் சன்னிதானத்திலே போய் நிற்கும் போது நமக்கு உருக்கம் வருவதில்லை, மாறாக அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இதைத்தான் அருணகிரிநாதர் சொல்கிறார். இந்த கல் மனம், உருக வேண்டிய மனம் உருகாமல் அப்படியே குத்துக்கல்லாக இருக்கிறதே, அது கன கல். நெஞ்ச கன கல்லு, கல்லு என்று கொஞ்சம் வேகமாகவே சொன்னார். கல் என்று சொல்லும்போது அது ஒரு பண்டித மொழியாக இருக்கும், இலக்கண மொழியாக இருக்கும். அந்த வார்த்தை சரிதான். ஆனால் கல்லு என்று சொல்லும்போது அதனுடைய கடினம் தெரிவது மாத்திரமில்லை, கொஞ்சமாவது உருகமாட்டாயா என்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். இந்த கன கல்லாக இருக்கிற நெஞ்சம் நெகிழ்ந்து உருகும்படியாக, நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகன். சண்முகன் யார் தெரியுமா? ஆறுமுகக் கடவுள் இருக்கிறாரே, அவர் யார் தெரியுமா? யாராவது போய் அடைக்கலம் என்று கேட்டால் அவர்களுக்கு உடனே தஞ்சம் கொடுத்து அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுத்தும் விடுவார். அதுதான் தஞ்சத்தருள் சண்முகன். அந்த சண்முக கடவுள் அவர்கள் வந்து கேட்கும் போது, அடைக்கலம் என்று நாடி நிற்கும் போது அப்படியே உருகி போய் அவர்களுக்கு அருள் கொடுப்பாரே, அந்த சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை, இயல் இலக்கணம் சேர்கிற, முறையான இலக்கணம் முறையான சொற்கள் இருக்கிற ஒரு சொல் மாலையை நான் பாடப்போகிறேன். இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திருக்க, அது சிறப்படைய, நான் பாடுகிற இந்த பாமாலை சிறப்பாக இருக்கும்படி, இந்த பாமாலை எல்லோருடைய உள்ளத்தையும் உருகச் செய்யும்படியாக அது இருக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறேன் தெரியுமா? பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். பஞ்சக்கர ஆனை, பஞ்சக்கரம் என்றால் ஐந்து கரங்கள். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை என்றுதானே திருமூலர் பாடினார். தும்பிக்கையோடு சேர்த்து ஐந்து கரங்கள். அந்த ஐந்து கரங்கள் கொண்ட ஆனை முகனாக இருக்கிற விநாயகனுடைய பதத்தை பணிகிறேன். பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம் என்று விநாயகப் பெருமானுக்கு காப்பு பாடல் பாடுகிறார். இந்த பாடலில் நுணுக்கமான சிலவற்றை நமக்கு காட்டுகிறார். தஞ்சத்தருள் சண்முகன். ஆறுமுக கடவுளுக்கு ஆறு முகங்கள் என்பதனாலேயே அந்த பெயர் வந்தது. வடமொழியில் ஷண்முகன் என்று சொல்கிறோம்.
சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், பார்வதி தேவிக்கு ஒரு முகம். ஆக ஐந்தும் ஒன்றுமாகச் சேர்ந்து வெளிப்புறத்திலே பார்த்து கொண்டிருக்கிற ஐந்து முகங்கள் சிவபெருமானுடைய முகங்கள். அந்த ஐந்து முகங்களும் பார்வதியின் அதோ முகமும் சேர்ந்து ஆறு முகங்கள் முருகப்பெருமானுக்கு என்று கணக்கு. நீங்கள் கேட்கலாம், பார்வதியின் முகத்திற்கு ஏன் அதோ முகம் என்று பெயர்? பார்வதி தேவி நமக்குள்ளே எல்லாம் ஜீவசக்தியாக இருக்கிறாள் என்று கணக்கு. அப்படி ஜீவசக்தியாக இருக்கும்போது அவள் பாம்பு வடிவத்தில், சர்ப்ப வடிவத்தில் இருக்கிறாள். அந்த சர்ப்பம் தலையை தூக்கி கொண்டு படம் எடுத்து ஆடாமல் தன்னுடைய தலையை அப்படி குனிந்து கொண்டு கீழே பார்த்தபடி இருக்கிறது, பவ்யமாக இருக்கிறது. இந்த முகத்திற்குத்தான் அதோ முகம் என்று பெயர். ஆனால் அதோ முகம் என்பதற்கு ஓர் அடையாளமும் உண்டு. கீழே பார்க்கிறோம் என்றால் ஏதோ தரையை பார்க்கிறோம் என்று பொருள் அல்ல. இந்த இடத்தில் அதோ முகம் என்பது உள்முகமாக பார்க்கிறோம் என்பதை குறிப்பிடுகிறது. உள்முகம் என்றால் இன்ட்ராஸ்பெக்ஷன் என்று சொல்கிறார்களே, அந்த இன்ட்ராஸ்பெக்டிவ் பார்வை. வெளிப்புறத்தில் பார்ப்பது என்பது வெளியிலே இருக்கிற புறப்பொருட்களை எல்லாம் பார்ப்பது. ஆனால் புறப்பொருட்களை காட்டிலும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நிலை, உள்முக நிலை, அதுதான் முக்கியம் இல்லையா? நான் என்ன செய்கிறேன் என்பதை இன்ட்ராஸ்பெக்ட் செய்தால் நான் என்னுடைய பாதையை சரியாக வைத்துக் கொள்வேன். சாதாரண லௌகீக நடவடிக்கைக்கே இது தேவை என்றால் ஆன்மீக ரீதியாக இந்த உள்முக பார்வை என்பது எவ்வளவு உயர்வானது. முருகப்பெருமானுடைய ஆறு முகங்கள், தஞ்சம் என்று வரக்கூடியவர்களுக்கு அடைக்கலம் தருகிற அந்த ஆறு முகங்களும் வெளிப்புற பார்வையையும் உள்முக பார்வையையும் சேர்த்துத்தான் நமக்கு காட்டுகின்றன. அந்த முருகப்பெருமானை தஞ்சமடைகிறோம். அவரிடத்தில் போய் தஞ்சம் என்று நிற்கும் போது உள்ளம் உருகி அவர் அருள் தருகிறார் என்பது மாத்திரமல்ல, கடவுளிடத்தில் போகும்போது தஞ்சம் என்று போய் நிற்கும் போது நம்முடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த கல் நெஞ்சம் இருக்கிறதே, கன கல்லாக இருக்கிற இந்த நெஞ்சம் அப்படியே உருகி போய் அந்த இறைவனிடத்தில் நிற்க வேண்டும். அதுதான் நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சம் என்று அடையக்கூடியவர்கள். முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி கொள்ளலாம் என்று புறப்பட்டு விட்டோம். அருணகிரிநாதர் சொல்லுவது போலவே அப்படியே நெஞ்சம் உருகி அந்த முருகனிடத்திலே போய் தஞ்சம் என்று நிற்கலாம். முருகனுடைய அருள் நமக்கும் கிட்டும். அருணகிரிநாதரின் அனுபூதியை நாமும் அனுபவிக்கலாம். வாருங்கள்.